வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. பரிக்கல்பட்டு பள்ளியில் நூற்றாண்டு விழா சீர்வரிசையுடன் ஊர்வலமாக வந்து கிராம மக்கள் சிறப்பித்தனர். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த பரிக்கல்பட்டு கிராமத்தில் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பள்ளி ஆண்டு விழாவிற்கு கிராம மக்கள் மேளதாளங்கள் முழங்க சீர்வரிசையுடன் பள்ளிக்கு வந்து சிறப்பு செய்தனர். சேத்துப்பட்டு அடுத்த பரிக்கல்பட்டு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தொடங்கப்பட்டு நூறு ஆண்டுகள் கடந்த நிலையில் பள்ளி வளாகத்தில் தலைமை ஆசிரியர் சுமதி தலைமையில் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. சிறப்பு அழைப்பாளர்களாக வட்டார கல்வி அலுவலர்கள் வேலு, மன்னார்சாமி ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி நூற்றாண்டு விழாவை தொடங்கி வைத்தனர். முன்னதாக பள்ளியின் முன்னாள் மாணவர்கள், ஊர் பொதுமக்கள் பள்ளிக்கு சீர்வரிசையாக நோட்டு, புத்தகங்கள், பேனா, விளையாட்டுப் பொருட்கள், டிவி போன்ற பொருட்களை மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வந்து தலைமை ஆசிரியர் சுமதியிடம் வழங்கினர். தொடர்ந்து பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு அதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் மாணவர்கள், முன்னாள் பஞ்சாயத்து தலைவர்கள், பள்ளிக்குழு நிர்வாகிகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பயிற்றுனர்கள், சத்துணவு பணியாளர்கள், இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள், கிராம பொதுமக்கள், விழா குழுவினர் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.